வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி எண் நூற்றி பதிமூன்று. இரவிலும் செய்ய வேண்டிய தொழில். கப்பல், தந்தி, சுகாதாரம், தீயணைப்பு, கடல் கடந்த பல நாட்டின் தொடர்பு கொண்டு எப்பொழுதும் இயங்குகின்ற ரேடியோக்கள், எங்கும் உள்ள மின்சார நிறுவனங்கள் அப்போதைக்கப்போது கண்காணித்தல் அவசியமாம். குழந்தைகளை வளர்ப்பிடங்கள் இப்புவியில் இரவினிலும் இயங்கும். மற்ற எத்தொழிலும் பொதுவாக இரவில் இல்லை. கப்பல், தந்தி நிலையம், சுகாதார நிலையம், தீயணைப்பு நிலையம், கடல் கடந்த பல நாடுகளுடன் தொடர்பு கொள்ளும் ரேடியோ நிலையம், மின்சார நிலையம், குழந்தைகளை வளர்க்கும் நிலையம் என்ற இவைகளும் இவை போன்ற அவசியமான ஸ்தாபனங்களும் இரவு பகல் எப்பொழுதும் செயலாற்றும். மற்ற எல்லா தொழில்களும் பகலில் மட்டுமே நடக்கும். இரவு வேளையில் வேலை செய்வோர்கள் மூன்று மணி நேரத்திற்கு மேற்படாமல் மாற்று முறையில் தொழில் செய்யலாம்.